நண்பன் மகளின் காதணி விழாவிற்கு ஜேசிபி வாகனத்தையே கொண்டு வந்து போஸ்டர் ஒட்டிய நண்பர்களை வியந்து பார்த்து சென்ற பொதுமக்கள். மானாமதுரையைச் சேர்ந்த ஜேசிபி உரிமையாளர் மகளின் காதணி விழாவிற்கு ஜேசிபி வாகனத்தை கொண்டு வந்து உயரமான இடங்களில் போஸ்டர் ஒட்டிய நண்பர்கள். இப்படிப்பட்ட நண்பர்கள் கூட இருப்பார்களா என பொதுமக்களிடையே இந்த சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பகுதியைச் சேர்ந்தவர் முத்துராம். இவர் ஜேசிபி உரிமையாளராக இருந்து வருகிறார். இன்று முத்துராம் என்பவரின் மகளான அத்விகாவிற்கு காதணி விழா நடைபெறுகிறது. இந்த நிலையில் முத்துராம் நண்பர்கள் சிலர் ஜேசிபி வாகனம் வைத்துள்ளனர். அவர்கள் காதணி விழாவிற்கு போஸ்டர் அடித்து அதனை உயரமான இடத்தில் எப்படி ஒட்டுவது என முடிவெடுத்து ஜேசிபி வாகனத்தை எடுத்து வந்து உயரமான இடங்களில் எல்லாம் ஜேசிபி வாகனத்தை பயன்படுத்தி போஸ்டர் ஒட்டிக் கொண்டிருந்தனர். இதை சாலையில் சென்ற பொதுமக்கள் வியப்பில் பார்த்து சென்றனர். இதுபோன்ற நண்பர்களும் இருப்பார்களா என்று மானாமதுரை மக்கள் மத்தியில் இந்த சம்பவம் பேசப்பட்டு வருகிறது.